ArasiyalAayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். நடந்து முடிஞ்ச 2024 தேர்தலில் கிட்டத்தட்ட 140 தொகுதிகளில் வந்து மிக மோசமான மோசடி செய்யப்பட்டிருக்கு தேர்தல் முடிவுகள். அது ஒழுங்கா சரியா வந்து மறுபரிசீலனை செஞ்சா அந்த 140 தொகுதிகளில் மறுபடியும் அதை வந்து வாக்குப்பதிவு என்னன்னா நிச்சயமா அதுல 100 இடங்கள் வந்து இந்தியா கூட்டணி காங்கிரஸுக்கு சாதகமாக வரும். ஏற்கனவே 240 இடங்கள்ல ஜெயிச்சிருக்கிற அந்த இந்தியா கூட்டணி இந்த 100 சேர்த்தா 340 இடங்கள்ல வென்று இருக்கிறதுக்கான வாய்ப்பை ஏதோ ஒரு சூழ்நிலையில மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி இப்போ வந்து பரவலாக வெளியாகிருக்கு. அந்த செய்தி வந்து சாதாரணமாக வந்த செய்தி இல்லை. தேர்தல் கமிஷன், எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த அந்த ரிப்போர்ட் அடிப்படையிலேயே தி வயர் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை ஊடகம் வந்து தெளிவாக இந்த விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இது யூடியூப் சேனல்லையும் தமிழ் கேள்விங்கிற ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு திரு செந்தில்வேல் அவர்களோட விளக்கமாக பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகளுடைய எம்எல்ஏ ஆளூர் ஷாநவாஸ் அவர்களும் பேசியிருக்காங்க. இப்படி பல பிரமுகர்களும் என்ன மோசடி நடந்திருக்குங்கிறத பற்றி மிக தெளிவாக பேசியிருக்காங்க. இது நம்ம எதிர்பார்த்தது தான். அந்த விவரங்களை சில நிமிடங்கள் நீங்கள் வந்து கவனமாக கடைசி வரைக்கும் கேளுங்க. கேட்கறதோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நடந்து முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 240 இடங்கள்ல பாஜக தனியாகவும் பாஜகவுடைய கூட்டணி வந்து 293 இடங்களும் காங்கிரசுடைய கூட்டணிகளும் சேர்ந்து அந்த இந்தியா கூட்டணி 240 இடங்கள்ல மொத்தமாகவும் சொல்லி ஒரு முடிவு சொல்லி அந்த அடிப்படையில் வந்து அந்த பாஜக என்ன பண்ணாங்க, அவங்களுடைய கூட்டணி கட்சிகளான ஆந்திரா சந்திரபாபு நாயுடு, அந்த பீகாருடைய நிதிஷ்குமார், இன்னும் அதர்ஸ்களை சேர்த்துக்கிட்டு ஆட்சி அமைச்சிட்டாங்க. அப்படி ஆட்சி அமைத்த நிலையில வந்து எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி தமிழ்நாட்டில் 40க்கு 40 இடங்களும் ஜெயிச்சிருக்காங்க. 39 இடம் தமிழ்நாட்டிலையும் ஒரு இடம் பாண்டிச்சேரிலையும் ஜெயிச்சது நம்மளுக்கெல்லாம் தெரியும். அப்ப இந்த வட மாநிலங்களில் எப்படி மாறுச்சு அப்படிங்கிறப்ப அதுதான் ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியா வந்திருக்கு. அந்த செய்தி என்னன்னா, கிட்டத்தட்ட 140 இடங்கள்ல வந்து ரிசல்ட்டு மாறி வெளியிடப்பட்டிருக்கு. அதுக்கு ஆதாரம் தேர்தல் கமிஷன் சொல்றதுல இருந்தே இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வயருங்கிற ஒரு அந்த ஊடகம் வந்து இப்ப வெளியிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது பதிவான வாக்குகள் 140 தொகுதியில வந்து பதிவான வாக்குகள் வேற, எண்ணப்பட்ட வாக்குகள் வேற அப்படிங்கிறாங்க. உதாரணமா சில இடங்கள்ல வந்து 1000 ஓட்டு, ஒரு பூத்துல 1000 ஓட்டு வந்து பதிவாயிருக்குன்னு வச்சிருங்க. ஓட்டு போட போறவங்க கையெழுத்து போட்டு உள்ள போயிருப்பாங்க. அதை எண்றப்ப உள்ள 1500 ஓட்டு விழுந்ததா ரிசல்ட் வருது. சில இடங்கள்ல 1000 ஓட்டு பதிவாயிருக்கு, ஓட்டு போனவங்க கையெழுத்து போட்டு உள்ள போயிருப்பாங்க. அது என்ன பண்றப்ப 800 இருக்கு.
சில இடங்களில் கூடவும் சில இடங்களில் குறைச்சி இருக்கிறதுக்கு என்ன காரணம்? சில இடங்கள்ல வந்து உண்மையா எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்களோ அதை விட கூடவாகும், சில இடங்கள்ல எத்தனை பேர் உண்மையா ஓட்டு போட்டாங்களோ அதை விட கம்மியாகவும் இந்த தேர்தல் கமிஷன் எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க. இது எப்படி வெளியே தெரிய வந்துச்சுன்னு நீங்க கேட்கலாம். ஒவ்வொரு வாக்கு அந்த பூத்துலையும் எண்ணக்கூடிய இடத்துல, ஓட்டு போடுற இடத்துல ஒவ்வொரு வேட்பாளருடைய ஏஜென்ட் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஏற்கனவே ஃபார்ம் 17Cங்கிற ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. அதுல அந்த பூத்தில் எத்தனை பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படிங்கிற லிஸ்ட் இருக்கும், அந்த எண்ணிக்கை இருக்கும். அதில் கையெழுத்து போட்டிருப்பாங்க, தேர்தல் அதிகாரியும் போட்டிருப்பாங்க, இந்த முகவர்கிட்டையும் கையெழுத்து வாங்கியிருப்பாங்க. அதை வச்சுட்டு ஒப்பிட்டு பார்க்க அந்த 140 பூத்துகளில் 140 தொகுதியில் சில இடங்கள்ல வந்து அந்த பாஜக வந்து 1000 ஓட்டு 500 ஓட்டுலாம் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஓட்டுகள் வந்து வித்தியாசத்தில் அந்த ஃபார்ம் 17Cக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் வித்தியாசம் வந்திருக்கு. அப்போ பலருடைய சந்தேகம் என்னன்னா, இங்கெல்லாம் வந்து பாஜக ஜெயிக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி செட்டப் செய்யப்பட்டுச்சா அப்படிங்கிற சந்தேகம் இப்போ வந்து பரவலாக எல்லாரும் பேசுறாங்க. அப்போ அவங்க சொல்றது என்ன சொல்றாங்கன்னா, இந்த தொகுதியில பூரா இந்த வாக்கை திருப்பி என்னன்னா, இந்த 140 தொகுதியில உதாரணத்துக்கு வாக்கு எண்ணிக்கையை திருப்பி என்னன்னா உண்மை நிலவரம் இன்னொரு 100 சீட்டு காங்கிரஸுக்கு கிடைக்கும். 240 சீட்டுகளில் இடம்பெற்று வெற்றி பெற்ற காங்கிரஸ் கூட்டணி 340 இடங்களா வரும். அதே 100 இடம் பாஜக கூட்டணி என்டிஏக்கு குறையும். அது வந்து 293ங்கிற 193ஓட நின்றுக்குன்னு சொல்லி கருத்து சொல்றாங்க. அதுக்கு என்ன உதாரணம், வாயில வந்து அடிச்சு விட முடியுமாங்கிறப்ப ஒரு எவிடன்ஸை இப்போ எடுத்து சொல்றாங்க. இப்போ உதாரணமா அஸ்ஸாம்ல வந்து கரீம்கஞ்சுங்கிற ஒரு தொகுதி, அந்த தொகுதியில வந்து ஃபார்ம் 17C பிரகாரம் ஓட்டு பதிவானது, உள்ள போய் ஓட்டு போட்டாங்கல்ல, அவங்க வந்து 11,36,538 பேர் போய் ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனா அந்த ஓட்டு என்றப்ப 11,40,340 ஓட்டு போட்டதா அந்த கவுண்டிங் காட்டுது. அப்ப உண்மையா ஓட்டு போட்டதை விட 3811 ஓட்டு அதிகமா உள்ள எப்படி வந்துச்சு? அப்ப யாருக்கோ போட்ட ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டா குட்டி போட்டிருக்கோம், அல்லது யாருக்கோ ஒருத்தருக்கு சாதகமா ஒரு 4000 ஓட்டு அங்க என்ன பண்ணிருக்கு, அது வந்து ஒரு செயற்கையா போடப்பட்டிருக்கு அப்படிங்கறத அந்த ரிசல்ட். இன்னொன்னு, ஆந்திரா மாநிலத்தில் ஓங்கோல் தொகுதியில அந்த ஃபார்ம் 17C படி அந்த வாக்காளருடைய எண்ணிக்கை 13,99,707. நல்லா கவனிங்க. ஆனா அந்த ஓட்டு எண்ணிக்கை எவ்வளவுன்னா 14,01,174. இப்ப அதுல எவ்வளவு டிஃபரன்ஸ் வருது? 1467 ஓட்டு அதிகமா. எப்படி 1467 எப்படி குட்டி போடும்? இப்ப நான் சொல்றது நல்லா புரியுதா உங்களுக்கு? அடுத்தது பாருங்க, மத்திய பிரதேச மாண்டியாங்கிற ஒரு தொகுதியில ஓட்டு போட்ட மக்களுடைய எண்ணிக்கை பதிவான வாக்குகள் வந்து 15,30,861. ஆனா அங்க வந்து ரிசல்ட் வெளியே வந்துச்சுங்களே, தேர்தல் அதாவது எண்ணிக்கை, அந்த இவிஎம்ல வந்த எண்ணிக்கை வந்து 15,31,950. அப்ப 1080 ஓட்டு, 89 ஓட்டு எப்படி குட்டி போட்டுச்சு? இப்ப என்ன கேள்வின்னா, இந்த தொகுதியில் சில இடங்கள்ல ஒரு இடத்துல வெறும் 48 ஓட்டுல கூட பாஜக ஜெயிச்சதா சொல்றாங்க. அப்ப இந்த கவுண்டிங்லாம் முறைப்படி என்னன்னா என்ன ஆகும், ரிசல்ட் அப்படியே தலைகீழா மாறும் அப்படிங்கிற ஒரு கருத்து. இப்ப இந்த தொகுதியிலாம் உண்மையா ஓட்டு போட்டது 100ன்னா 110 ரிசல்ட் வருதா? சில இடங்கள்ல ஓட்டு போட்டது 100ன்னா 80ன்னு வருது. அது எந்தெந்த பகுதின்னு இப்ப பார்ப்போம். உதாரணமா தமிழ்நாட்டில் வந்து திருவள்ளூர் தொகுதியில ஃபார்ம் 17C படி ஓட்டு பதிவு வந்து 14,30,738. ஆனா ஓட்டு எண்ணிக்கை என்ன காட்டுதுன்னா 14,13,947. அங்க வந்து ஓட்டு பதிவை விட ஓட்டு எண்ணிக்கை 16,791 கம்மியா காட்டுது. இந்த இடத்துல என்ன சந்தேகப்படுறாங்கன்னா, அந்த திருவள்ளூர் தொகுதியில வந்து காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்டவர் சசிகாந்த் செந்தில், அவர் 7,96,958 வாக்கு வாங்கி அபரிமிதமான வித்தியாசத்துல தனக்கு அடுத்து போட்டியிட்டவங்கள கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்கிறாரு. அவருக்கு அடுத்து போட்டியிட்ட பிஜேபியோட பாலகணபதி 2,24,801 ஓட்டு தான் வாங்குறாரு. தேமுதிகவுடைய நல்லதம்பிங்கிறவரு 2,27,904 ஓட்டு வாங்குறாரு. நாம் தமிழர் கட்சியுடைய ஜெகதீஷ் சுந்தர்ங்கிறவரு 1,20,831 ஓட்டு வாங்குறாரு. ஆனா அங்க என்ன நிலவரம்னா, ஓட்டு பதிவை விட ஓட்டு எண்ணிக்கை 16,791 கம்மியா இருக்கு. இப்ப இந்த வயருடைய வெளியிடும், இது தேர்தல் கமிஷன் சொன்ன எண்ணிக்கை தான், நம்ம சொன்னதில்லை, எதிரிகள் சொல்றதில்லை, எதிர்கட்சி சொல்றதில்லை. தேர்தல் கமிஷன் சொன்ன எண்ணிக்கையிலேயே ஓட்டு பதிவுக்கும் ஓட்டு எண்ணிக்கைக்குள்ள வித்தியாசம். இப்ப இதுல வந்து ஒரு சிலர் கேட்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்குன்னா, இந்த அந்த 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 தொகுதியில் என்ன ஒரு முடிவு பண்ணியிருப்பாங்க, ஒரு இழுபறியா ஒரு 15-20,000 ஓட்டு வித்தியாசத்துல யாராச்சும் வெற்றி தோல்வி இருக்கும், அதனால நம்மளுக்கு சாதகமான ஆளுக்கு ஒரு 20,000 ஓட்டை கலட்டி விட்டோன்னு வச்சுங்க, வந்ததை கலட்டி விட்டோன்னு வச்சுங்க, நம்ம எதிரிக்கு கலட்டி விட்டோம்னா சாதகமான ஆள் வெற்றி பெற்றதா ரிசல்ட் வரும்னு ஒரு சுமாராக ஒரு 16-17,000 ஓட்டை கழட்டி விட்டுருக்காங்க. அப்போ 17,000 ஓட்டு காணா போச்சுன்னா, விழுந்தவருக்கு காணா போச்சுன்னா விழுகாதவர் ஜெயிச்ச மாதிரி வந்துடும்லன்னு அவங்க ஒரு கணக்கு போட்டிருக்காங்க. ஆனா அங்க என்ன நிலைமைன்னா, இந்த 16,000 17,000லாம் இல்லை, கிட்டத்தட்ட 5 லட்சம் வாக்கு லீடிங்கிறப்ப அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியல. இப்போ உங்களுக்கு விவரம் புரியுதா? அதே மாதிரி மைனஸ் ஆன இன்னொரு தொகுதி பாருங்க, அஸ்ஸாம்ல கோத்ரஜ்காருங்கிற ஒரு ஏரியாவில் ஓட்டுப்பதிவு ஃபார்ம் 17C படி 12,40,306. ஆனா ஓட்டு எண்ணிக்கையில வந்து 12,29,546. அப்ப அங்கே ஷார்டேஜ் காணா போன ஓட்டு வந்து 10,760. அதே மாதிரி ஒடிசாவில் தென்சனா அப்படிங்கிற ஒரு தொகுதியில ஓட்டு பதிவு 11,93,460. அந்த ஓட்டு எண்ணிக்கை வந்து 11,84,033. காணா போனது 9,427. இப்படி குழப்பமான 140 இடங்கள்ல சில இடங்கள்ல வந்து கூடவும் சில இடங்கள்ல குறைச்சும் வாக்கு எண்ணிக்கை வித்தியாசம் வர்றது எப்படி வரும் அப்படின்ட்டு இந்த எதிர்கட்சிகளும் இந்த இந்தியா கூட்டணி கேட்கிற கேள்விக்கு இன்னும் அந்த அதிகாரிகள்ட்ட பதில் வரவே இல்லை, தேர்தல் ஆணையத்திலிருந்து பதில் வரவே இல்லை. எப்படி ஓட்ட ஓட்டு குட்டி போடுமா, இல்லாட்டி போட்ட ஓட்டு காணா போயிருமா, இது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையா இருக்குன்னு சொல்லி கேள்வி கேட்கிறாங்க. அதனாலதான் இந்த தமிழ்நாட்டில் வந்து எல்லா இடங்களையும் லட்சக்கணக்கில் லீடிங் போனதுனால இவங்க வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இந்த இவங்க செஞ்ச அந்த ஒரு டிஃபரன்ஸுகளை தாண்டி போயிட்டதுனால ஒண்ணுமே செய்ய முடியல. இல்லை இந்த வட மாநிலங்கள் மாதிரி 1000 ஓட்டு 2000 ஓட்டு இல்லை டிஃபரன்ஸில் ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் என்ன ஆயிருக்கும்? இங்கேயும் வந்து பாஜக வந்து நிறைய இடங்களை பிடிச்சிருச்சுங்கிற மாதிரி ஒரு ரிசல்ட் வர்றதுக்கான ஒரு செட்டப் செஞ்சிருப்பாங்களோன்னு சொல்லி சிலர் அவங்களோட சந்தேகத்தை கிளப்புறாங்க. அந்த சந்தேகத்தை தான் அந்த வயர் அந்த அந்த ஊடகம் வந்து தெளிவாக வெளியிட்டிருக்கிறாங்க. அதை விளக்கித்தான் என்ன பண்றாங்க, பல தனியார் ஊடகங்களும் இப்ப பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அது என்ன எந்த வகையில நியாயம், இப்படி செய்யறது வந்து ஒரு தர்மமா இருக்குமா? நம்ம நினைச்சவங்களை வந்து வெற்றி பெற வைக்கிறதும் நம்ம நினைச்சவங்களை வந்து தோல்வி பெற வைக்கிறதுக்கான முயற்சி நடந்திருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் நம்மள்ட்ட இருக்குது. இப்போ எல்லாரோட எதிர்பார்ப்பு என்ன இருக்குன்னா, 362 மொத்தம் வந்து 543 தொகுதி. அதுல மொத்தம் முதல் நம்ம சொன்ன 140 தொகுதி, அதை விட்டுருங்க. மேலும் 362 தொகுதியில இவிஎம்ல பதிவான வாக்கு எண்ணிக்கை 5,54,598 வாக்கு எண்ணப்படாமல் விடுபட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த 17Cக்கும் அந்த எண்ணிக்கப்பட்ட வாக்குலையும் கிட்டத்தட்ட 5.5 லட்சம் டிஃபரன்ஸ் இருக்குங்கிறாங்க. அப்ப அந்த காணாம போன 5,54,598 ஓட்டுகளையும் மறுபடியும் எண்ணணும்னா அந்த ஓட்டெல்லாம் பெரும்பாலும் இந்தியா கூட்டணிக்கு விழுந்த ஓட்டா தான் இருக்கும். அப்ப அவங்க என்ன பண்ணிக்கலாம், கிட்டத்தட்ட இன்னொரு 100 தொகுதியில ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை கிளப்புறாங்க. அதே மாதிரி காணாம போனது 5.5 லட்சமா பிளஸ் இருக்கு பாருங்க. 17C தொகுதியில இவிஎம்ல பதிவாகி உள்ள ஓட்டு எண்ணிக்கையை விட கூடுதலா 35,093 ஓட்டு அதிகம் பதிவாகி இருக்கிறது. அப்ப 35,093 ஓட்டு சில இடங்களில் குட்டி போட்டிருக்கு. அது எப்படி அவ்வளவு ஓட்டு குட்டி போடும்? இந்த மாதிரி கேட்கிறப்ப இதுவரைக்கும் எந்த பதிலுமே வரல. 240 இடங்கள்ல ஜெயிச்சதா சொல்லக்கூடிய பிஜேபி இந்த ஓட்டுகளை மிக சரியா என்னன்னா 140ஓட தாண்டி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னதோட இன்னும் ஒரு சிலர் என்ன சொன்னாங்க, அந்த என்டிஏ கூட்டணி பாஜக கூட்டணி என்ன சொன்னாங்க, நாங்க 400 இடங்களை பெறுவோம், 300 இடங்களை பெறுவோம், 370 இடங்களை பெறுவோம்னு சொன்னாங்கல்ல. அவங்க செட்டப் பண்ணி வச்சு அவங்க சந்தேகப்படுறது நம்ம சொல்லல. அதை ஏதோ சில இடங்கள்ல வந்து முறைகேடு நடந்திருந்தா அந்த முறைகேடு பூரா ஜெயிச்சிருந்தா அவங்க சொன்ன எண்ணிக்கை வந்திருக்கும். அதையும் தாண்டி மக்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அதனாலதான் இவ்வளவையும் தாண்டி 240 இடங்கள்ல இந்தியா கூட்டணி வந்திருக்கு அப்படின்னு கருத்து பரவலா பேசப்படுது. சரிங்க, இதை யார்கிட்ட போய் சொல்லணும்? இது வந்து தேர்தல் ஆணையத்தில் தான் சொல்ல முடியும். அப்ப தேர்தல் ஆணையம் வந்து இதை ஒழுங்கா உடனடியாக எண்ணி அந்த ரீகவுண்டிங் பண்ணி ரிசல்ட் அறிவிச்சிருவாங்களா? அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன் வாய்ப்பே இல்லைன்னா உதாரணம் நிறைய இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம அப்பாவு ஏற்கனவே நின்றாருங்கல்ல, 2019 2016 நின்ற அப்பாவு அவர்கள் வந்து நான் தான் ஜெயிச்சேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா ரிசல்ட் என்ன சொன்னாங்க, அப்பாவை எதிர்த்து நின்றவரும் ஜெயிச்சாருன்னு சொன்னாங்க. வழக்கு போட்டாரு. அந்த வழக்கை வந்து விசாரிச்சு என்றா வந்து 4 நாள் 10 நாள்ல முடிச்சிருக்கலாம். இந்த நிமிஷம் வரைக்கும் அதுக்கு தீர்ப்பு வழங்கப்படலை. அதுக்கு பிறகு மறு எலெக்ஷன் நடந்து 2021 மறு தேர்தல் நடந்து அதுக்கு பிறகு 3 வருஷம் ஆச்சு. இப்ப அவர் சபாநாயகராக இருந்துகிட்டு இருக்காரு. இனிமே அதுக்கு தீர்ப்பு வரல.
இப்போ ஒரு வழக்கு வந்து 8 வருஷம் 10 வருஷம் இருந்தா யாரு அவங்க தோத்தாங்களோ தோத்தாலாம் ஜெயிச்சாலா இருப்பாரு, ஜெயிச்சிருக்கிறது தோத்தாளா இருப்பாரு. இந்த வழக்குக்கு வந்து தீர்ப்பு வந்து புண்ணியம் இல்லாம போயிடும். இந்த அளவுக்கு அவங்க வந்து தாமதம் பண்றது இது வந்து ஜனநாயகத்துக்கு என்ன மரியாதை அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் இன்னைக்கு பரவலா வந்து நிறைய ஊடகங்கள் எல்லாரும் கேட்குறாங்க. இதற்கு என்ன விடைங்கிறத வந்து அந்த தேர்தல் ஆணையம் தான் சொல்லணும். உண்மையா மக்களுக்கு வந்து அது மேல நம்பிக்கை வர்றதா ஏற்படணும்னா உடனடியா இப்ப இந்த 140 இடங்கள்லையும் அவங்க வந்து என்னன்னா ஒரு 2 நாள்ல எண்ணிடலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து வாக்குச்சீட்டு முறையில தானே அந்த ரிசல்ட் எல்லாம் வந்துச்சு. இப்ப இவங்க வந்து அந்த இவிஎம்ல போன எண்ணிக்கை 17 சிக்கும் அதுக்கு கம்பேர் பண்ணி எப்படி கூட வந்துச்சு அப்படின்ட்டு அந்த விவிபேடுடைய அந்த சீட்டு இருக்குல்ல ஸ்லிப்பு, அதை கவுண்டிங் பண்ணா கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. இந்த முடிவு என்ன ஆகும்? மக்களுடைய எதிர்பார்ப்பு நடக்குமா? இல்லை ஒருவேளை மறுபடியும் வந்து தேர்தல் கமிஷன் இந்த 140 தொகுதிகளில் ஒரு மனசு வச்சு எண்ணி 2-3 நாள்ல ஒரு உண்மையான நேர்மையான ஒரு தீர்ப்பை கொடுத்துருமா? இல்லை வழக்கம் போல வருஷக்கணக்கில் இழுத்தடிச்சு சொன்ன முடிவு சொன்ன முடிவு தானே விடுவாங்களா அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு கேள்வியா இருக்கு. ஆனா எல்லாரும் மனசுல என்ன ஒரு வருத்தமா இருக்குன்னா, அந்த பொதுமக்கள் பொதுஜனங்கள் வந்து அவங்க என்ன நினைச்சு ஓட்டு போடுறாங்களோ அதுதான் தீர்ப்பா வரணும். அதுக்கு மாறி வர்றப்ப அவங்களுக்கே மனசுக்குள்ள ஒரு பெரிய வருத்தம் ஏற்படுது. மக்கள் எதிர்பார்த்தது நடக்கலைங்கிறப்ப அந்த ஜனநாயகம் தோத்து போச்சோ அப்படிங்கிற ஒரு ஆயிரக்கணக்கான கேள்வி வந்து மக்கள் மனசுல வருது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்க இந்த கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இது போன்ற அரசியல் செய்திகள் உள்ளது உள்ளபடி உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர இதுவரை நம்ம ArasiyalAayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் காட்டும். நீங்க விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.